வணக்கம் மக்களே! நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ டிசம்பர் மந்த் ஓகே நல்லபடியா வந்துருச்சு. இந்த வருஷம் எப்படி ஓடுச்சு, எப்படி வந்துச்சுன்னே யாருக்குமே தெரியல. தலைவர் சொல்ற மாரி எப்ப வரும், எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாரி டக்குன்னு ஓடிருச்சு. ஆனா இந்த டிசம்பர் மந்த் அப்படின்னு சொன்னோனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா, TNPSC okay annual planar அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த TNPSC annual planar பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் ஒரு டிசம்பர் மிட்டுக்குள்ளே வந்துரும். அதாவது பார்த்தா ஒரு 15ஆம் தேதிக்குள்ளே வந்துரும். அந்த 15ஆம் தேதி நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சிரும். ஓகே, ஸோ என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்து வரப்போகுது, குரூப் 1 வரப்போதா, குரூப் 2 வரப்போதா, குரூப் 4 வரப்போதான்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு தெரிஞ்சு 3 எக்ஸாமும் வர்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா 2026ல எலெக்ஷன் நடக்க போறதால கண்டிப்பா இந்த 3 நோட்டிபிகேஷனும் அல்டிமேட்டா வரப்போகுது. சரிங்களா? அதே மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து நீங்க இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்றீங்க. கண்டிப்பா உங்களுக்கான எக்ஸாமினேஷனுக்கு வந்து டூரேஷன் ஒரு 8 மாசம் வந்து சாலிடா இருக்கு. ஸோ இப்பல இருந்தே ஓகே அந்த சப்ஜெக்டோட கோர்ல இருந்து நீங்க உட்காந்து படிக்க ஆரம்பிச்சாலே போதுமானது. கண்டிப்பா இந்த 2026ல ஒரு நல்ல எக்ஸாமினேஷன் அப்படின்றது கிளியர் பண்ண முடியும். இதற்காக நம்மளோட Adda247ல TNPSC mega back அப்படின்ற ஒரு பேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. மறக்காம Y836 அப்படின்ற கூப்பன் கோட் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அல்டிமேட்டான ஆஃபர்ஸ் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்க போகுது.